Hello friends, welcome to Tamil Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் கார்த்திகை தீபம் ஸ்பெஷலாக அப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ரொம்ப ரொம்ப ஈஸியாக 10 நிமிஷத்துலேயே செஞ்சு முடிச்சிடலாம். இந்த அப்பம் சாப்பிட்றதுக்கு பஞ்சு போல் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம வெல்லத்தை கரைச்சிக்கலாம். நான் 3/4 கப் வெல்லம் எடுத்திருக்கேன். அதே 3/4 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். வெல்லத்தை நுணுக்கிட்டு மெஷர் பண்ணிக்கோங்க. வீட்டில் இருக்கிற டம்ளர் இல்லைன்னா கப் ஏதாவது எடுத்துக்கோங்க. அடுத்தடுத்து எல்லா பொருள்களும் அதே கப்பில் மெஷர் பண்ணிக்கோங்க. வெல்லத்தில் நம்ம பாகுபதம் எதுவும் செக் பண்ண தேவையில்லை. வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதும். ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சிடலாம். ஒரு பவுலில் 1 கப் மைதா மாவு சேர்த்துக்கிறேன். நீங்கள் மைதா மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு கூட சேர்க்கலாம். கூடவே 1/2 கப் ரவை சேர்த்துக்கலாம். வறுக்காத ரவை தான் நான் சேர்த்துருக்கேன். வாசனைக்காக 1/2 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு 1/2 டீஸ்பூன் சோடா உப்பு சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பிஞ்ச் மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். எந்த ஒரு ஸ்வீட் செஞ்சாலுமே நம்ம உப்பு சேர்ப்போம், அதுக்காக ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி விஸ்க் வச்சு இல்லைன்னா ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாவு கூட நம்ம ஏற்கனவே வெள்ளை கரைசல் செஞ்சு வச்சுருந்தோம்ல, அதை வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். வெல்லத்தில் இருக்கிற மண் தூசி எல்லாம் போகிறதுக்காக தான் நம்ம வடிகட்டிட்டு சேர்க்குறோம். பாருங்கள் எவ்வளோ மண் இருக்குன்னு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி எதுவும் எக்ஸ்ட்ராவாக சேர்க்கவே வேண்டாம். இப்போ பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. எந்த அளவுக்கு திக்னஸ் இருக்குன்னு பாருங்கள். இப்போ இதை நல்லா மூடி போட்டு 10 நிமிஷத்துக்கு ஊற வச்சுக்கலாம். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மாவு நல்லா பாருங்கள் ஊறி வந்திருக்கு. நம்ம முன்னாடி கரைச்சி வைக்கும்போது எவ்வளோ தண்ணியாக இருந்தது பாருங்கள். இப்போ எவ்வளோ கெட்டியாக இருக்குது. ரவை நல்லா ஊறிட்டு தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணியிருக்கு. இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நம்ம அரைச்சிக்கலாம். எந்த அளவுக்கு முடியுமோ அந்தளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம அரைக்கும்போது தண்ணி எதுவுமே சேர்க்கவே இல்லை. கரெக்டாக இந்த பக்குவத்துக்கு அரைச்சிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா வலிச்சிட்டு சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவும் இப்போ சேர்க்க வேண்டாம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணி பார்த்தோன்னா இன்னும் கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. நம்ம இன்னுமே கொஞ்சம் தண்ணி சேர்க்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசிட்டு நான் சேர்த்துக்கிறேன். ரொம்ப ரொம்ப கொஞ்சமாக ஒரு 1/4 கப் அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தோசை மாவு பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். எடுத்து விட்டோன்னா அந்த மாதிரி மடிப்பு மடிப்பாக விழுந்துச்சுன்னா கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம அப்பம் செய்ய ஆரம்பிக்கலாம். நான் எண்ணெய் சூடு பண்ணியிருக்கேன். எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்கிற மாவிலிருந்து ஒரு கரண்டி எடுத்து உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி உள்ளே சேர்த்ததுக்கப்புறம் அது தானாக மேலெழும்பி வரணும்.
இப்போ பார்த்திங்கன்னா அது மேலெழும்பி வரும்போது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் இப்படி தெளித்து விட்டோம்னா நல்லா உப்பி வரும். இல்லை அப்படின்னா ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு பக்கம் வெந்தது இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். இது நல்லா பொன்னிறமாக வர்றது அளவுக்கு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். அப்பம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக பஞ்சு போல் இருக்குன்னு. மீதி இருக்கிற எல்லா மாவுலேயும் இதே போல் அப்பம் செஞ்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் ரொம்ப காஞ்சிருச்சு அப்படின்னா உடனேவே கரிஞ்சு போயிடும். அதே போல் எண்ணெய் நல்லா சூடாகலை அப்படின்னா அப்பம் பொங்கி வராமல் அப்படியே ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கரெக்டாக எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். கடாயோட அளவு பொறுத்து 3 4 அந்த மாதிரி நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் எல்லாமே செஞ்சு முடிச்சாச்சு. ரொம்ப ரொம்ப சாஃப்டான பஞ்சு போல் அப்பம் இதே மாதிரி அளவுகளோட செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது ஒரு வாரம் வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு கூட சாப்பிட்லாம். நான் சொன்ன அளவுகளோட நீங்களும் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த video உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணிவிட்டு தமிழ் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.